கஷ்டம்னாலும் உங்களுக்கு தெரியும். இது கஷ்டம் இல்ல, சொல்றேன். இவ்வளவு பேர் சும்மா சொல்லக்கூடாது, நல்லாவே உட்காந்து கேட்கறீங்க, சந்தோஷமா இருக்கு. இப்போ முன்ன திட்டுனா என்ன திட்டுனா நீங்க கேட்காம போயிட போறீங்க இல்லையா? புள்ள ஒழுங்கா சாப்பிடலாம், பால் கொடுக்கலாம், என்ன பண்றீங்க? ரெண்டு போடுறீங்க இல்ல, அத போலதான் நீங்க இதையும் எடுத்துக்கணும். ஆமா, இப்போ சரி, ஒரு சில தம்பதிக்கு குழந்தையே இல்லைன்னு வச்சுங்களேன், அப்ப உடனே ஆரம்பிச்சிடாதீங்க. பாராட்டின உடனே ஒரு 10 வார்த்தை பேசுறது, நல்லா ஆசை தீர பாராட்டிட்டாடான்னு, அப்படிலாம் கிடையாது. ஆமா, சும்மாதான் உங்களை பாராட்டினேன். இப்ப கேளுங்க, மதுரையில யாருக்காவது குழந்தை இல்லைன்னு வச்சுங்க, சாமி கல்யாணம் ஆச்சு ஒரு 4-5 வருஷம் ஆகி போச்சு, உள்ளேயே இல்லை சாமின்னா, இருங்க, பேசுங்க பேசுங்க, பேசுங்க, எல்லாம் பேசு, ஃபர்ஸ்ட் போய் சேருங்க. பேசுறீங்களா? நான் பேசட்டுமா இல்லை இன்னும் கொஞ்சம் நேரம் வேணுமா? சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. குழந்தையே இல்லை சாமின்னு சொன்னீங்கன்னா மதுரையில நடக்கிற அர்த்தஜாம பூஜைக்கு போகணும். நான் சொல்றதை நல்லா கேளுங்க. ஆமா, உங்களுக்கு எதுவும் வரல, எதுவும் நடக்கல, நான் போனேன்னா என்னை கேளுங்க, நான் சொல்லுவேன். சரியா? அங்க போனீங்கன்னா மல்லிகை பூ வாங்கி போய் கொடுக்கணும் சாமிக்கு. என்ன மல்லி? குண்டு மல்லி. குண்டு மல்லிகை பூ வாங்கி கொடுத்து அழுது பெருமான வேண்டி அழுது மீனாட்சி அம்மனுக்கு டெய்லி மூக்குத்திய கைட்டி வச்சு, மீனாட்சியோட மூக்குத்தி இருக்குல்ல, அந்த மாணிக்க மூக்குத்தி, அந்த மாணிக்க மூக்குத்திய அர்த்தஜாம பூஜை அப்ப அவுத்து வச்சு ஒரு பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜையை பாருங்க போய். யாருக்கு குழந்தை இருக்கு இல்லைன்றதுக்காக நான் இதை பேச வரல, எல்லாருக்கும் தான். அதனால அவங்களுக்கு இல்ல இவங்களுக்கு இல்ல நீங்க யோசிக்காதீங்க, நமக்கு இருக்குது அவளுக்கு இல்ல, யாரையும் யாரும் கேவலமா நினைக்கிறதுக்கு உரிமை கிடையாது. இங்க எங்கேயுமே உங்களுக்கு அந்த உரிமை கிடையாது. அதனால அப்படி இருக்கிறவங்க போய் அந்த அர்த்தஜாம பூஜை பாலை வாங்கி குடிச்சிட்டு மல்லிகை பூ நிறைய வாங்கி நல்ல தாராளமா ஒரு 400 ரூபாய் 500 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்து, சாமி இதை தூவுங்க சாமின்னு சொக்கநாத சுவாமியும் மீனாட்சி அம்மனும் பள்ளி அறை பூஜைக்கு போகும்போது மல்லிகை பூ வச்சு அர்ச்சனை பண்ணி அழுது சாமியை வேண்டி வந்தீங்கன்னா ஒரு வருட காலத்துல உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். இதை மட்டும் எழுதி வச்சுங்க. முன்ன இருதய நோய்க்கு சொன்ன, கிட்னிக்கு இது சிறுநீரகத்துக்கு சொன்ன, இப்ப குழந்தை இல்லாததுக்கு சொல்றேன். அதை நல்லா பார்த்து மனசுல வச்சு யாருக்கு இல்லாதவங்களுக்கு தயவு செய்து சொல்லுங்க. சொன்னீங்கன்னா யாருக்காவது உபயோகமாகும். ஓகேவா? இப்ப அந்த அம்மா வந்து ஒரு நாள் விடாம சாமியை போய் பாடுறவங்க. இப்போ ஒரு சின்னோண்டு பாட்டு சொல்றேன். அப்பர் தேவாரம். பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை பிரிவிலா அடியார்க்கு என்றும் வாராத செல்வம் வருவிப்பானை. கேளுங்க, பிரிவிலா அடியார்க்கு, யாருக்கு? பிரிவிலா அடியார்க்கு. பிரதோஷம்னா நான் கோயில் போவாங்க, மத்த நாளுங்க கிடையாதுங்க, இட்லி கார சட்னி தாங்க அப்படின்னா வராது. பிரிவிலா அடியார்க்கு என்றும் வாராத செல்வம் வருவிப்பானு. என்கிட்ட வசதியே இல்லைன்னா வருவிப்பானா சுவாமி. பேராயிரம் பரவி யார் ஏத்துறாங்களா? ஏத்துறதுன்னா என்னது? வானோர் ஏத்தும் பெம்மானு. யார் ஏத்துறாங்களா? வானோர் ஏத்துறானா சுவாமி. நீங்க ஏத்துறீங்களா? கையே வர மாட்டேது. கடைசியில பிசியோதெரபிஸ்ட போய் இப்படி தூக்கு, இப்படி தூக்கு, காலை மீறி இந்த காலை தூக்கு, முதுகு குனி, இதெல்லாம் செய்வோம். கோயில்ல வந்து இப்படி செய்யவே மாட்டோம். அது செய்யாதவன் கடைசியில பிசியோதெரபிஸ்ட் தான் போவான் இல்லையா? பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை பிரிவியிலா அடியார்க்கு என்றும் வாராத செல்வம் வருவிப்பானை. வராத காசெல்லாம் வருமா அவனுக்கு, வராத செல்வம்லாம் கொடுப்பானா சாமி. குழந்தை செல்வம் தருவா இல்லையா? அப்புறம் எல்லா செல்வமும் கிடைக்கும். அருள் செல்வம், பொருள் செல்வம், குழந்தை செல்வம், சொர்ண செல்வம், எல்லா செல்வமும் கொடுப்பானா சுவாமி இல்லையா? எல்லா செல்வமும் கொடுப்பானா. பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை பிரிவிலா அடியார்க்கு என்றும் வாராத செல்வம் அறிவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயடத்தின் சில கை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே. இது கேளுங்க, போற்றாதே இனி ஆற்ற நாள் போக்கினேனே சாமி, உன்னை ரொம்ப நாளா கும்பிடாம விட்டுட்டேனே சாமி, இருந்த நாளெல்லாம் வீணா போக்கிட்டனே சாமின்னு நாவுக்கரசர் பாடுறார். அப்ப என்னது, நாவுக்கரசரே பாடுறார், எவ்வளவு நாளா கோயிலுக்கு வரலையே, நான் வீணா போயிட்டேனே சுவாமின்னு அழுவுறார். அந்த நாளை வீணாக்காதவங்க பானபத்திரனோட வீட்டுக்காரமா போய் பாடி இருக்கும்போது யாரு வந்துடுறா? ராணி வந்துடுது. வந்தவொடனே நல்ல வாய்ஸ்ல அவங்க பாடுறாங்க, நல்ல குரல்ல பாடுறாங்க. பாடும்போது என்ன பண்ணுவா ராணிக்கு? என்ன ஆகும்? நீங்க ராணியா இருந்தா என்ன செய்வீங்க? ஒருத்தவங்க உங்களோட நல்லா பாடும்போது போங்கு வந்துருச்சு, பொறிச்சிருப்பு வந்துருச்சு, அதான் போங்கு. இப்போதைக்கு போங்க, அப்போதைக்கு பொறிச்சிருப்பு, பொறிச்சிருப்பு வந்து போச்சு. இவ யாரு? இவ என்ன ஒரு காட்சி? இவ இவளுக்கு ஏன் இந்த மாதிரி கோயில்ல பாணபத்திரர் பாடுறாரு, அவரோட வீட்டுக்காரமா இவன் இந்த கழுத கத்து கத்துறாங்க வந்து யாரு கேட்கறது? ராணி கேட்கிற. என்ன ஒண்ணு கழுத கத்தலா கத்துறா அவங்க என்ன சொன்னாங்க, கழுத கத்தர்ன்னு சொல்றது நான் நீ சொல்ல வேணாமா, உள்ள இருக்கிற சொக்கநாத பெருமான் சொல்லுவான், அவ சொல்லிட்டோம், நான் பாடுறதை நிறுத்திடுறேன். ஏய் போடின்னு சொல்லிட்டு கட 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 கடன்னு குதிரை எடுத்துட்டு போறான். ராஜராஜ பாண்டியனுக்கு யாரு ரொம்ப ஆசையான ராணி? இந்த ராணி தான். போறான், மூஞ்ச தூக்கி வச்சு உக்காந்து இருக்குது. ஏன் ரொம்ப எப்பயுமே நல்லா இருப்பியே, நல்லா சந்தோஷமா இருப்பியே, பேசுவியே, உனக்கு என்ன ஆச்சு, யார் உன்னை ஊர்ல என்ன சொன்னா? சுவ உதைக்காம விட்டாங்களே அதுதான் மிச்சம், நீ ராஜாவா இருந்து இதாண்டா கீழ்ச்ச. யார் அது, யார் அது, யாருன்னு கேட்பான்ல, கேட்கிறான். இந்த மாதிரி பாணபத்திரன். ஐயோ பாணபத்திரனா, அவரோட வீட்டுக்கார பாணபத்திரன் எங்க அப்பாவுக்கு ரொம்ப ஃப்ரெண்டாச்சே, சிவபெருமானே பாணபத்திரன் கூட்டா வருவானே, அவன் வீட்டுக்காரமா கூட அப்படின்னு போய் சண்டை போட்டேன்னு கேட்கிறான் ராஜா. ஆமா சண்டை போட்டேன், எனக்கு என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு தெரியாது. அரசவையில் அவளை கூட்டு அவளை அவமானப்படுத்தி அவளுக்கு பாட தெரியலன்னு நீ சொல்லணும். இவன் ராஜராஜ பாண்டியன் வம்ச வம்சமா பெருமானே கூப்பிட்டு நாங்க பாட சாமிக்கு பாடுற ஆளுங்க நாங்க, நீ இதை மாதிரி வந்து பண்றியே, அழகுல மயங்கி போய் நான் மாட்டி நிற்கிறேன், இப்படியும் போக முடியல அப்படியும் போக முடியல. ராஜா மாட்டிக்கணும். அரசவைக்கு ரெண்டு பேரையும் பாட கூட்டம். இந்த அம்மா பாடினாங்க. ராஜா என்ன செய்யறானோ அதை தான் அந்த மந்திரிங்க செய்வானுங்க இல்லையா? அந்த அம்மா பாடுறாங்க, ஒரு மூஞ்ச 5 கிலோ இஞ்சி துண்ண மாதிரி வச்சுக்கிறாங்க. இந்த பொண்ணு பாடுது, யாரு? ராணி பாடுது. உடனே ராஜா இப்படி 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 கை தட்டுறான், ஆ ஊனு எல்லாம் தட்டுறான். இந்த அம்மா, அம்மா நீங்க தோத்துட்டீங்கன்னு சொல்றான். யாரு? ராஜராஜ பாண்டியன் சொல்லிட்டான். யார? பாணபத்திரனோட வீட்டுக்காரம்மா, நீ தோத்துட்டமா, கிளம்பு போ. அம்மா சொன்னாங்க, அப்பா நீங்க இப்ப வந்தவங்கப்பா, ஆமா சொக்கநாத பெருமான் வரட்டம்பா, இங்க பாடாத நான் வந்தது தப்புப்பா, நீ சொக்கநாத பெருமான்ட்ட வா, இவளும் வரட்டும், அவரு சொல்லுவார், அவர் சொன்னாருன்னா நான் ஏத்துக்கிறேன். போது சிவபெருமான் எல்லாத்தையும் பாக்குறார். இது என்னடா இது வம்பாகுது, அவன் வந்து தங்கம் கூடு சாமின்னு கேட்டு காயினை வாங்கினா, விசியர்ல இந்த கைப்புடிய வாங்கினா, லெட்டர் எழுதி கொடுத்தா சேரமான் நாயன்கிட்ட போய் வாங்கினா, இவன் ஒரு பக்கம் இந்த மாதிரி பண்ணினுக்கிறான், இந்த அம்மாவும் நம்மள பாடுறவங்க, நம்ம போகாம இருக்க முடியாதேடா சொல்லிட்டு சாமி கிளம்பி போறார். எல்லாம் 6 அடி உயரத்துல பட்டு வஸ்திரம் கட்டிக்கிட்டு கம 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 கமன்னு வாசனை, வாயில தாம்பூலம், தாம்பூலம்னா வெத்தலை பாக்கு, வெத்தலை பாக்கு போடுறது மங்களகரமானது. சரஸ்வதி நாக்குல வருவாளாம் வெத்தலை பாக்கு போடுறது. அந்த காலத்துல ஜோசியக்காரன், நாதஸ்வரம் வாசிக்கிறவங்க எல்லாரும் என்ன செய்ய, செய்வாங்க? வெத்தலை பாக்கு வேதங்கள், சாஸ்திரங்கள், உபனிஷத்துகள், பிரம்மசூத்ராஸ் பண்றவங்க வெத்தலை பாக்கு போட்டிருப்பாங்களாம். ஒரு நாளைக்கு 3 வேளை போடணுமா வெத்தலை பாக்கு. அதுக்கு மட்டும்தான் வெத்தலை பாக்கு போடுறதுன்னு பேரு. மத்ததெல்லாம் பண்ணி தின்னுது பாருன்னுவான் இல்லையா? நாய் தின்னுது பாருன்னுவான், மனுஷன் எப்படி தின்றான் பாருன்னுவான். ஆனா வெத்தலை பாக்கு தின்றான்னு சொல்ல மாட்டான். தாம்பூலம் போடுறதுன்னு பேரு. அது மட்டும் மங்களகரமா போட்டு நல்ல சடாமுடியோட ஒரு இசை வல்லுனர் ஒருத்தர் வராராம். எப்போ இந்த மாதிரி ஆட்டம் ஆரம்பிக்கும் போது கையில தண்டை, காலுல தண்டை, சடாமுடி, சிவந்த உருவம், சுவாமி வரார், பெருமான் வரார், மேல மேல் சட்டை இல்லை, சிவந்த மீனை காட்டிக்கிட்டு இசை வல்லுனர் மாதிரி வரார். எதுக்குன்னா நீதிபதியா வரார். யார் வரா? பெருமான் இறங்கி வராருங்க.
வீட்டுக்காரனே வராரு.
பெருமான் வரார் இறங்கி வந்து மன்னர்லாம் உட்கார வச்சுட்டான். எல்லாத்தையும் சொல்லிட்டான், இந்த அம்மாவுக்கு நீங்க தலையாட்டக்கூடாது, நான் சொல்றேன் உங்களுக்கு தான் நீங்க தலையாட்டணும். பெருமான் போய் அந்த ராஜா கிட்ட போய் உட்கார்ந்தான். உட்கார்ந்த உடனே அந்த ராஜாக்கு என்ன ஆகி போச்சு, இந்த அம்மா பாடினாங்க பாருங்க, அதை கை தட்ட ஆரம்பிச்சுட்டான். யார் பண்ணதுக்கு? பாணபத்திர வீட்டுக்காரமா பண்ணது. கை தட்டுறான். வா கை தட்ட அவன் பாட்டுக்கு ஆடுறான். ராஜாக்கு புரியல ஒண்ணுமே. ஏன்?
இவரு தான் பக்கத்துல பக்கத்துல தான் கொடுத்தாரு.
பெருமான் உட்கார்ந்துட்டாரு, அவரோட செயல்பாடு இல்ல, சாமியோட செயல்பாடு இல்ல. கோயில் உள்ள இருக்குது, சாமியோட செயல்பாடுல வந்துட்டா. வரவே எந்த ஓட்டமும் அவனுக்கு ஓடல. அவன் உடனே கோச்சிக்கின்னு ஓடி போயிட்டான். குடு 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 குடுன்னு இந்த மாதிரி இவன் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு இவன் வேணான்னு சொல்லிட்டு ராணியே ஓடி போயிட்டா கோச்சின்னு. ராஜராஜ பாண்டியன் பின்னாலேயே ஓடுறான், நான் செஞ்ச தப்புன்னு. அப்ப வந்தது பெருமான். பெருமான் காண போயிட்டார். எங்க இருந்து? அங்க இருந்து காண போயிட்டார். போயிட்டு சொல்றாரு, ராஜராஜ பாண்டியா, அரசவை இது, பெருமான் பத்தி பாடுற இடம். இந்த இடத்துல பக்திக்கு மட்டும்தான் மரியாதையை தவிர அழகு இந்த மாதிரி அட்டகாசமெல்லாம் நீ செய்யக்கூடாது. உன் அப்பனுக்கு உதாரணமாகத்தான் நீ வாழணும். இல்லைன்னா இது போன்ற செயல்களை நீ செஞ்சினா நீ சிவலோகம் வந்து சேர மாட்ட, நீ சிவலோகம் வந்து சேர மாட்டேன்னு சாமி மறைஞ்சு போயிட்டார். இதுல அவன் பண்ணானா, ஒரு ஊர்ல சிவபெருமான் பார்வதிக்கு உக்காந்து வேத ஆகமங்களை சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறார். ஓகே, கொடுத்துட்டு இருக்கிறார். அப்போ அந்த ஊர் பக்கத்துல வைகை ஆத்து பக்கத்துல ஒரு நாரை ஒண்ணு வந்து என்ன பண்ணுது, ஏதாவது மீன் வருமான்னு பாத்துன்னு இருக்கு. ரொம்ப நேரமா பாக்குது, மீனே வரல. என்னடா இது வரலையே, சீசன் மாறி போச்சு போலது. அந்த ஆறு எல்லாம் வத்தி போச்சு, அந்த ஆறெல்லாம் வத்தி போச்சு. என்னடா ஆறெல்லாம் வத்தி போச்சு, எங்கேயுமே நமக்கு தீனி ஒண்ணும் கிடைக்காது போலக்குதுன்னு. அம்மா இதை கேளுங்க. உடனே என்ன பண்ணுது, வேற ஒரு இடத்துக்கு பறந்து போகுது. வேற ஒரு இடத்துக்கு பறந்து போயினே இருக்குது. போகும்போது பாத்தீங்கன்னா முனிவர்கள், நிறைய முனிவர்கள் உட்காந்து ஒரு வட்டமா ஒரு தண்ணி குட்டை மாதிரி பெரிய குட்டை, எல்லாரும் உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த குட்டையில பாத்தீங்கன்னா நிறைய மீன்.
இவர் என்ன, ஐயோ சிவபக்தன்லாம் உட்கார்ந்து இருக்கானே, யாகம் பண்றானே, இவ்வளவு மீன் இங்க போயிருக்கே, நம்ம இதை எப்படிடா சாப்பிடுறது? பேசாத அம்மா, நேராவே பேசுறியம்மா, எப்படிடா தின்றதுன்னு நினைச்சுக்கின்னு என்ன பண்ணுது, நாரை வந்து அதால முடியல, பசி பாக்குது. பார்க்கும் போது என்ன பண்றாங்க, அடியார்கள் எல்லாம் நல்ல நீண்ட முடி வச்சிருப்பாங்க, ஜடாமுடி இல்லையா? பெருமானுக்கு தொண்டராக என்ன வச்சிருப்பான், முடிதான் வச்சிருப்பான். குனிஞ்சு இப்படி குளிச்சுட்டு ஏந்திருக்கும் போது அந்த முடியில போய் அந்த ஒரு சில மீன் சிக்கி அவங்க முதுகுல பட்டு ஓடி வந்து தண்ணியிலே விழுது. இந்த நாரைக்கு வந்து கையை ஓடல கால் ஓடல, ஏன் கொத்த போறோன்னு அவனோட முதுவை போய் நம்ம கொத்திடுவோமோ இல்லையா? எல்லா உயிரினமும் சாமியை கும்பிட்டு இருக்கு, முக்தி அடைஞ்சிருக்கு. நீங்க தான் ஒரே ஜென்மம் சாமியை வணங்காம முக்தி அடையாம இருக்கிறீங்க. நீங்க தானே, நீங்க தான் இல்ல, நாம தான் சாமியை போய் ஒழுங்கா கும்பிட்டு முக்தி அடையல. எல்லாமே நண்டு போயிருக்கு, நாரை போயிருக்கு, சொல்லிக்கிட்டே போலாம் இல்லையா? அது மாதிரி சரி, இது ஒரு 5 நிமிஷத்துல பேசிட்டு இதை க்ளோஸ் பண்ணிடுறேன். அதனால இவ்வளவு நேரம் பிளேடு போடுறேன்னு யோசிக்காதீங்க. அதனால இது பண்ணுது, என்னடா இது சாப்பிட முடியலையேன்னு ஏங்கி தவிக்குது. தவிச்சினே என்னடா இது நமக்கு சாப்பாடே கிடைக்கல, பசி வயிற்று கில்லுது. கீழே போய் என்ன நினைக்குது, அந்த ஞானிகள்லாம் என்ன பண்றாங்க, குளிச்சுட்டு வந்து இப்ப நான் உட்காந்துக்கிற மாதிரி ஒருத்தர் வந்து உட்காந்துக்கிட்டாரு. எல்லா ஞானிகளும் உங்களை போல ஞானிகள்லாம் வந்து உட்காந்துக்கிறாங்க. ஞானிகளே, நாம் செய்த தவம் எல்லாம் இன்றோடு முடிந்தது. நாம் இப்பொழுது வந்து ஆலவாய், மதுரை என்னும் ஆலவாயில் சென்று சொக்கநாத பெருமானை தரிசித்தோமானால் நாம் செய்த பாவங்கள் யாவும் விலகும். நான் உங்களுக்கு என்ன சொன்னேன், போய் மதுரை மண்ணுல உழுது பெறலுங்க. 10 பேர் உங்களை பைத்தியம் போட்டோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணும், பரவாயில்ல, ஓகேவா? போயிட்டாங்க மதுரையில உழுது பெறலுங்க. கேளுங்க, இப்ப என்ன பண்ணுச்சு, என்னடா இது சொல், நார உட்காந்து கேக்குது, என்ன சொல்றாங்க, பண்ண பாவம்லாம் தீருமா? ஐயோ நான் எவ்வளவு மீனை புடிச்சு புடிச்சு தின்னுட்டேனே, எவ்வளவு மீனை புடிச்சு தின்னுட்டேனே, அவ்வளவு பாவம் எனக்கு இருக்கா, அதுக்கு என்ன செய்யணும்? ஓ, ஞானிகள்லாம் எங்க போறாங்க, வாங்க நாம எல்லாம் மதுரை ஆலவாயில் சென்று சொக்கநாத பெருமானை வணங்கி செல்வோம். ஏன்னா நம்ம செஞ்ச பாவம் தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பாவம்லாம் நீங்கிடணும்னு சாமி சொல்றாங்க. இந்த நாரைக்கு பெரிய ஆனந்தம். ஓகே, நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ கிடைச்சு போச்சு. பசி ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கு விமோசனம் கிடைச்சிட்டு, பாவ விமோசனம் கிடைச்சிட்டு, ஓ சூப்பரான ஞானிகள் போன பக்கம்லாம் போச்சு. அப்படியே எல்லா ஞானியும் நடந்து போனாங்க. கேளுங்களேன், வேற எங்கேயும் பார்க்காதீங்க, 5 காசுக்கு பிரயோஜனம் படாது. அதெல்லாம் பார்த்து, ஆமா நான் உணர்ந்தது உங்களுக்கு சொல்றேன்.
போய் பார்த்தா மதுரையில இருக்கிற பொற்றாமரை குளத்துக்கு போறாங்க. போய் எல்லா முனிவர்களும் அங்க போய் அங்க இருக்கிற ஸ்டெப்ல உட்காந்து எல்லாம் தியானம் பண்றாங்க. இது பார்த்தா மதுரை பொற்றாமரை குளத்துல செவ மீன், ஊறப்பட்ட மீன். ஐயோ பசியில பட்டினியில வந்தமே, இந்த மீனை தின்றதுக்கு தான் இவங்க எல்லாம் இங்க வந்து நம்மள வர வச்சாங்களா ஒரு வேளைன்னு ஆனந்தமா மீனெல்லாம் பாக்குது. இல்ல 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 இல்ல, நம்ம செய்யக்கூடாது. ஏன்? நம்ம பாவ விமோசனத்துக்கு தானே இங்கே வந்தோம், திருப்பி போய் இங்க இருக்கிற மீனை தின்னமே, வேண்டாம், தின்ன வேணாம். மீனாட்சி அம்மனே சொக்கநாதா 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 அம்மா அம்மா அம்மான்னு கூப்பிடுது. 15 நாள் ஆயிடுச்சு. என்னத்துக்கு? நாரைக்கு. நாரை சாப்பிட்டு எத்தனை நாள் ஆயிடுச்சு? நீங்களா 10 நாள் சாப்பிடனாலே செத்துருவீங்க. ஆனா நாரைங்கெல்லாம் இருக்கும். 15 நாள் ஆகி போச்சு, சாப்பிடவே இல்லை, பசியா தாங்க முடியல. நாரை இது கொஞ்சம் கேளுங்களேன், இது கொஞ்சம் கேளுங்க, ரொம்ப சுவையான கதை. நாரை வந்து அப்படியே ஒரு ஒரு பழடியா தள்ளாடி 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 வருது. தள்ளாடி வரும்போது அங்க அந்த பொற்றாமரை குளத்துல இருந்த மீன் ஒண்ணு இப்படி துள்ளி இப்படி போச்சு. 15 நாளா யோக்கியமா இருந்த அந்த நாரை டக்குன்னு ஒரு அகல புத்தி வந்துச்சு. இந்த மீனை சாப்பிட்டுருவோமா, முடியவே இல்லை, சாப்பிட்டுருவோமான்னு. ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், இவ்வளவு நாள் சொக்கநாத சாமியை கூப்பிட்டு வந்துட்டோம், இந்த மீனை தின்ன வேணாம், இதையும் விட்டுடுவோம் சொன்னும்போது சிவபெருமான் அதோட தவத்திலையும் அதோட முக்கியமான வார்த்தை ஒரு வார்த்தை சொன்ன என்னது? வைராக்கியம். வைராக்கியத்துக்காக இந்த கதை சொல்றேன். அதோட வைராக்கியத்துல சிவபெருமானும் பார்வதி மகிழ்ந்து விடையில ஏறி ரெண்டு பேருமா பொற்றாமரை குளத்துல நாரைக்கு காட்சி கொடுத்த இடம் மதுரை சொக்கநாதர் கோயில். ஒரு ரகசியம் சொல்றேன் கேளுங்க. மதுரை ஆலவாயில, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில குளத்துல பூச்சி மீனே இருக்காது. ஆனா இந்த ஆள் உட்காந்து மீன் மேய்ஞ்சுதுன்னு பொய் புள்ளின்னு கிடக்குறானே, இவன் எல்லாமே டூப்பு தான் விடுவானா இங்கன்னு ஏன் உங்களுக்கு எல்லாம் தோணலையா? அவங்க சிரிச்சுக்கிறாங்க, ஆமா அப்படிதான் டூப்பு தான் விடுவீங்க. பாருங்க, உங்களுக்கு எல்லாம் தோணலையா? பொற்றாமரை குளத்துல மீன் கிடையாது, பூச்சி கிடையாது, எதுவுமே கிடையாது, எதுவுமே. சாமி நீங்க பாத்திருக்கீங்களா? எதுவுமே இருக்காது. ஏன்? அம்மாவும் ஐயாவும் விடையில காட்சி கொடுத்தாங்க பாருங்க. நாரை சொன்னிச்சா, சாமி நான் அந்த தியானத்துல இருந்து களைஞ்சிட்டேன் சாமி, எனக்கு போய் காட்சி கொடுக்குறீங்களே சாமி. கிடையாது நாரையே, என்னைக்கு நீ செஞ்ச பாவம்லாம் போகணும்னு நீ திருந்தி 15 நாள் நீ எனக்காக தவம் இருந்தியோ உனக்கு காட்சி கொடுக்க வேண்டியது என்னோட வேலை, நான் உனக்கு தருவேன். சரி சாமி, காட்சி கொடுத்துட்டீங்க சாமி, எனக்காக ஒரே ஒரு சின்ன உதவி செய்வீங்களா சாமின்னு கேட்டுச்சான். யாரு?
நாரை கேட்டுச்சான், என்னடா பண்ணணும்னு கேட்டாரா சாமி. சாமி, இனி இந்த பொற்றாமரை குளத்துல நார மீன்களோ பூச்சிகளோ இல்லாம செய்யுங்க சாமி. ஏன்பான்னு கேட்டாராம். இல்ல, என்ன போல தவம் இருந்து என்னை போல நாரைகள் இனிமே வந்து தவம் கலைஞ்சி உங்களை வந்து சேர முடியாம போயிட போகுது சாமி. தயவு செய்து இதுல இனிமே மீனை வந்து விடாதீங்க சாமி, புழு பூச்சி இல்லாம ஆக்குங்க சாமின்னு சொன்னிச்சான். இன்னைய வரையும் மதுரை ஆலவாய் கோயில் ஒரு புழு ஒரு பூச்சி கிடையாது. எதுக்காக சொல்றேன்னா, சத்தியமா என் பெருமான் அந்த மதுரையில் இன்னும் வாழறான்றதுக்கு அந்த மீனும் அந்த புழுவும் அந்த பூச்சியும் இல்லாம அந்த குளம் இன்னைக்கு வரைக்கும் நிலைக்கிறது தான் என் பெருமான் அங்க வாழறான். சிவபெருமான் மீனாட்சியோட சொக்கநாத பெருமான் வாழறதுக்கு சாட்சி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.